சிவபெருமானின் பதினெட்டு அவதாரங்களில் ஒன்று வீரபத்திரர். வீரபத்திரர் என்பது சிவபெருமான் எடுத்த கோப அவதாரம். தருமம் அழிக்கப்படும் போது அகந்தை உச்சத்திற்கு சென்ற போது சிவன் வீரபத்திரராக உருவெடுத்தார். தட்சன் என்ற ராஜா சிவனை அவமதித்து ஒரு பெரிய யாகம் நடத்தினான். சிவனின் மனைவி சதிதேவியை அழைத்ததே இல்லை. இதனால் சதிதேவியின் மனம் உடைந்தது. யாகத்தில் தன்னையே தீயில் அர்ப்பணித்தாள். இந்த துயரத்தை கேட்ட சிவன் தன் ஜடாமுடியில் இருந்து ஒரு தீவிர சக்தியை உருவாக்கினார். அந்த சக்தி வீரபத்திரர். வீரபத்திரர் தட்சனின் யாகசாலைக்கு சென்று அந்த அகந்தை யாகத்தை அழித்தார். தட்சனின் தலை வெட்டப்பட்டது. அந்த அகந்தைக்கு முடிவு வந்தது. அவதாரம் கருத்து: அகந்தையை கொன்றால் அழிவு வரும். தருமத்தின் அவமதித்தால் இறைவனின் சக்தி வெளிப்படும். வீரபத்திரன் அகந்தையை அழிக்க சக்தியின் வடிவம்தான் இது. இது போல சிவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.